ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்க பார்க்க போறது அபுதாபி மொழினால வின்டர் கலெக்ஷன் தாங்க. ஸோ சம்மர்ல நீங்க சிம்மர் தாவணி பார்த்துருப்பீங்க. அதே சிம்மர் தாவணி இப்போ வின்டர்ல வந்திருக்கு வித்தியாசமான பேட்டர்ன்ல. ஸோ அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வழக்கம் போல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டா அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனல்ல அடுத்தடுத்து நிறைய அபுதாபி மொழினாவோட கலெக்ஷன்லாம் வந்துட்டே இருக்குங்க. மறக்காம நம்ம சேனலோட இணைந்துருங்க. இப்பதான் நீங்க புதுசா பாக்குறதா இருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அகமது பாய், இது என்ன அடிக்க வச்சிருக்கீங்க?
பாய் இது வந்து சிம்மர் சால் பாய். சம்மரில் வந்து சிம்மரு, இப்போ வந்து வின்டரில் வந்தது special shimmer ஸ்டோனு.
special simmer stone வச்சது. அது சரி
இது வின்டர் ஸ்பெஷல் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் உங்களுக்கு நல்லா அழகாக டிசைன் சூப்பராக இருக்குங்க.
சரி சரி சரி. ஆ,
உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்குது.
கல்யாண பொண்ணுக்கெல்லாம் பளபளன்னு இருக்குமே.
அப்படி பல பலன்னு இருக்கும் பாய் எல்லாம்.
அது சரி அது சரி.
அதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குது. அப்படியே இப்போ காமிங்க. இங்கே பாருங்கள் உங்களுக்கு எல்லா கலரும். இதை பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து சில்வர், உங்களுக்கு சில்வர் கலர் ஸ்பெஷல் இப்போ தான் வந்திருக்கு எல்லாம்.
சில்வர் அது. ஆ,
சில்வர் லைன் எல்லாம் கோல்டு சில்வரு, சில்வர்லேயே கோல்டு உங்களுக்கு
வேற மாதிரி இருக்க பாய்,
ஸ்பெஷலாக இருக்குது. இது நல்லா இருக்குது. இதை பாருங்கள்,
நல்லா இருக்கு. இது முதல்ல நான் பார்த்த மாதிரி தெரியலையே.
இது வந்து கீழே வந்து உங்களுக்கு டிசைன் வந்த மாதிரி இருக்கும் பாய். ஃபுல்லாக வராமல் இப்போ கீழே மட்டும் உங்களுக்கு பூ போட்ட மாதிரி ஃபுல்லாக வந்துருக்கு பாருங்க.
இது வந்து தலையில கூட வச்சுக்கலாம், சைட்லயும் வச்சுக்கலாம்,
ஆமாம், ஸ்டைல்லையும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இந்தாணி மேலே எப்படி வேணாலும் போடலாம்.
எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
இது நல்லா இருக்கும். எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த டிசைன் தான். இது ஒரு கலரு.
ஆ,
அடுத்து பாருங்கள், இது ஒரு டிசைன். இதை பாருங்கள், இதுவும் நல்லா இருக்கும். இது அதுலேயே இது ஒரு கலர் பாருங்கள். இதுவும் பீச் கலர்.
இது என்ன பீச் கலர் அது?
அது கோல்டன் கலர், இது பீச் கலர். இது ஸ்பெஷல் பீச்.
ஆ, இதுலயுமே கீழே கல் வச்சிருக்கு பாய்.
இது ஃபுல் கல் பை, ஃபுல் ஸ்டோனு ஃபுல்லாக உங்களுக்கு கீழே பாதி இது ஃபுல்லாக ஸ்டோனாக வரும் உங்களுக்கு.
ஆ,
மேலே ஃபுல்லாக ஒவ்வொரு லைனாக வரும் உங்களுக்கு. நல்லா 4-5 லைன் வரும். இதில் கீழே ஃபுல்லாக ஸ்டோன் வரும். இது ஒரு டிசைனு.
ம்,
அதே மாதிரி இன்னொரு டிசைன் காமிச்சாலும் அதில் ஒரு டிசைன் இருக்கு பாருங்கள். இதை பாருங்கள்,
இது கோல்டு கலரா பாய்?
இது கோல்டு. இது வந்து yellow, lemon yellow colour, golden lemon gold.
yellow.
இது
அது சரி அது சரி.
கோல்டுலேயே லெமன் எல்லோ. இது நல்லா இருக்குது.
வேற மாதிரி இருக்கா பாய்?
இது நல்லா வித்தியாசமாக இருக்கும் பை எல்லாம். நல்லா அழகான டிசைன்ஸ், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு.
ம்,
ஸ்பெஷலாக வந்து நிறைய வந்து நம்மள்ட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க சம்மர் ஸ்டால்லேருந்து.
அது சரி. இது அடியில வந்து என்ன பாய் இருக்கும்?
உங்களுக்கு வந்து துணி தான் பை எல்லாமே.
வழுக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் தலையில போட்ட
வழுக்கெல்லாம் செய்யாது பை. எப்படி போட்டாலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
அந்த வலிக்கிட்டுலாம் உழுவாது.
அப்படிலாம் அவ்வளோலாம் செய்யாது. நல்லா ரஃப்பாக இருக்கும் கரெக்டாக.
ஆ ஆ,
தலையில் போட்டால் கீழே வழுவுற மாதிரிலாம் இருக்காது. நல்லா நிற்கிற மாதிரி தான் இருக்குது நம்மள்ட்ட வாங்கின ஷாலு.
சரி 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 சரி.
அதிலே கலர் பாருங்கள். இதை பாருங்கள், இது ஒரு பிளாக்கு, பிளாக் அண்ட் சில்வர்.
அது என்ன கலர் பாய் அது? பிளாக் அது?
இது
ஆ, பல பலன்னு இருக்கும்.
பளிச்சின கலர் இதுதான். இந்த பாருங்க, ஃபுல் பிளாக் உங்களுக்கு.
அது சரி. ஆ,
இது வந்து கீழே வந்து பார்டரில் இல்லாமல் ஃபுல்லாக இந்த மாதிரி லைன்ஸ் லேயர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஜிக் ஜாக் மாதிரி, ஜிக் ஜாக் லேயர்.
ஆ, கீழே வந்து ஃப்ளவர் கொடுக்காம. ஆ,
இது நல்லா இருக்கு. இது
அது சரி
நல்லா அழகான டிசைன். அது வந்து கீழே வந்து ஃபுல்லாக பார்டரு. இது வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒரு டிசைன். இதில் 3 டிசைன் வரும். இப்படி இப்படி
சரி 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 சரி, நல்லா இருக்கு பாய். நம்ம எல்லா கலர்லையும் இருக்கு.
எல்லா கலர்லேயும் இருக்குது. இந்த பாருங்க, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்லேயும் 10 10 12 கலர் வருங்க.
ஒவ்வொரு டிசைன்ல எத்தனை கலர் இருக்கும்?
10 கலரு 12 கலரு மாறி மாறி வரும் உங்களுக்கு.
அது சரி. ஆ, அது சரி அது சரி.
இந்தாங்க, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு கலர், எல்லாம் அழகாக சூப்பராக இருக்குது. எல்லாம் ஸ்பெஷல் டிசைன் எல்லாமே.
ம்.
இதை பாருங்க பாய். அடுத்து இதை பாருங்க, இதுவும் அதே பாருங்க, இதுவும் நல்லா சூப்பரான டிசைன். இதை பாருங்க பாய், சிம்மரில் இதை ஒன்று பாருங்க, இது ஒரு டிசைன்.
இது என்ன சிம்மர்லேயே வேற டிசைன் கலர் வந்திருக்கோ?
நம்ம டிசைன் இது வந்து உங்களுக்கு வந்து மல்டி டிசைன் மாதிரி உள்ளது. உங்களுக்கு இதாக இருக்கும், உங்களுக்கு
ஆ, இது நல்லா இருக்கு பாய், புதுசா இருக்கு.
சூப்பராக இருக்குது. இது புதுசாக இருக்குது. இதில் 12 கலர் இருக்குது இதில் உங்களுக்கு.
ஆ, அது சரி.
இந்த பாருங்க, இது ஒரு கலரு, இது கோல்டன் கலர் கூட இருக்குது பாருங்க. இதை பாருங்க, இதுவும் சிம்மர் தான்.
ஆ, இதுவும் சிம்மர் தான்.
இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் போய் எல்லாமே நிறைய கலெக்ஷன், ஷால் கலெக்ஷன் நிறைய இருக்குது நம்மள்ட்ட.
ஆ ஆ,
அபுதாபி Molina.
அப்படியா?
ஆமாம்,
சரி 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 சரி.
நம்ம கடைக்கு வந்தோம்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஊருக்கு போகிறதுக்கு சாமானம் எல்லாமே ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்தையுமே எடுத்துடலாம் நீங்கள் வந்தால்.
அது சரி, நீ வந்தா பேக் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
அடுத்து வந்து இந்த ஹிஜாப் ஒன்று வந்திருக்கு பை. இதை பாருங்க, பெரிய ஹிஜாப் பை.
என்ன ஹிஜாப் இது?
இது நல்லா பெரியவங்க போடுற மாதிரி இருக்கும். நல்லா அழகா இந்த மாதிரி டிசைன்.
ஆ, பின்னாடி இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இந்த மாதிரி பின்னாடி டிசைன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஆ
வந்து இந்த மாதிரி இதில் வந்து இலாஸ்டிக் வந்திருக்கு பை. இப்போ புதுசாக பிளாஸ்டிக் போட்ட மாதிரி உங்களுக்கு இந்த பாருங்க, நல்லா ஃபுல்லாக கழுத்தோட ஒட்டின மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ சார். ஆ,
இந்த இலாஸ்டிக் வந்து இது பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
அது சரி அது சரி. அதாவது இந்த தாவணி போடாதவங்களுக்கு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும்.
இது வந்து நெத்தியில் வந்து உங்களுக்கு தாவணி மாதிரி உங்களுக்கு சரியாக வசதியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இதுவும் நல்லா இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும்.
அது சரி அது சரி சரி.
நல்லா பெரிய சைஸ் தான் இது. எல்லாரும் போட்டுக்கலாம், சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் போட்டுக்கலாம். ரொம்ப கிராண்டாலாம் இருக்காது, நார்மலான உள்ளது, நார்மலான டிசைன் இது.
ஆமா இது ஒரு புதுசா இருக்குதே. எப்பயுமே இது பிளைனா தான் வரும்.
ஆமாம், இதில் வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி வந்திருக்கு, கல் வச்சிருக்கு இல்லையா.
ஸ்டோன் வச்சிருக்கிறாங்கல்ல, பரவாயில்ல, நல்லா இருக்குதே. நல்ல நல்ல டிசைனா கொண்டு வருவீங்களா பாய்?
நம்ம வந்து அபுதாபியில் வந்து எப்போவுமே அப்டேட்டில் இருப்போம் எப்பவுமே.
ஆ ஆ ஆ.
ஏன்னா என்ன எங்கே ஃபுல்லாக வருதோ எல்லாத்துலேயும் அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து
ம். எல்லாத்துலயும் 10 10 கலர் இருக்கா பாய்?
டிசைனு எல்லாத்துலேயும் 10 10 கலர் இருக்கு எல்லாமே.
அது சரி அது சரி. அதாவது கலர் இல்லைண்டா கூட நீங்க வர வச்சு கொடுப்பீங்க.
எத்தனை டிசைன் கண்டிப்பாக கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா கஸ்டமரை ஏமாத்த மாட்டீங்க.
அப்படிலாம் ஒன்றும் செய்ய மாட்டோம்.
சரி சரி சரி. இப்போதைக்கு இருக்குது கரண்ட்லி எல்லாமே. இதுல என்ன கலர், எத்தனை கலர் இருக்கு பாய் இதுல?
இதில் வந்து உங்களுக்கு வந்து 10 கலர் இருக்கு பாய். ஒரு நிமிஷம்,
சரி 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 சரி.
10 கலரு 12 கலர் வரும் பாய். ஒரு சில இதில் 10 வரும், இன்னும் ஒரு சில இதில் 12 கலர் வரும் பாய்.
அப்படியா? சரி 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 சரி. எல்லாமே நல்லா இருக்குதே, நல்ல டிசைனா இருக்குதே. வேற ஏதாவது சால் இருக்கா பாய்?
இந்த காமிக்கிறேன் பாய், இந்த காமிக்கிறேன் பாருங்க. இது 10 கலர் பாய். இதுவும் நல்லா இருக்கும் பாருங்க.
ஆ ஆ.
இது கோல்டன். அதே சேமில் வந்து இது கோல்டன். இது
இதுல டிசைன் மாதிரி இருக்கே.
என்ன உள்ள வந்து செல்ஃப் டிசைன் இருக்கும் பாய்.
பிரிண்ட் பிரிண்டட் மாதிரி இருக்கு.
இதில் பிரிண்டட் மாதிரி இருக்கும், பிளெயின் கிடையாது, ஃபுல் பிரிண்டட்.
நான் சும்மா பிளெயின்னு நினைச்சேன்.
அது உங்களுக்கு இந்த அதில் இருக்கிற தெரியுது பாருங்க, பிரிண்டட் தான் இது. இதே மாதிரி பிளாக்ல உள்ளது, இதுவும் பிரிண்டட் தான்.
இது ஓகே. ஆமா, இதுவும் நல்லா இருக்குதே
இது இந்த கிரே கலர் எல்லாத்துலேயும் பிரிண்டட் வந்துடும் உங்களுக்கு.
பாய். இதெல்லாம் இப்ப நீங்க காமிச்சிட்டீங்க.
பிரிண்டட்லேயே உங்களுக்கு
இப்ப எங்க வீட்ல இருந்தே ஆர்டர் வருமா பாய்? என்ன பாய் இது
வாங்க வாங்க கொடுக்க வாங்க தானே கொடுக்குறது தானே வச்சுக்கிறேன்ப்பா.
நீங்க வச்சிருக்கீங்க, கொடுக்கறது என்கிட்ட இருக்கணுமே.
கஸ்டமர் அதெல்லாம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். எத்தனை வேணாலும் வாங்கி கொடுக்கலாம் இது.
<laughs>
அதுல இன்னொரு இது வந்திருக்கு பாய். அதுல சிம்மர்லேயே இது ஒரு டிசைன் பாருங்க. சிம்மர் சாலே இது பிளைனு, அது வந்து டிரான்ஸ்பரண்டாக உள்ளது உங்களுக்கு.
இது கொஞ்சம் பிளைனா இருக்குது, அல்ல டிசைன்லாம் இல்லாம.
பிளைனாக இருக்கு, நல்லா ஷார்டின் மாதிரி உள்ளது. இது நல்லா இருக்கும், இதுவும் நல்லா இருக்கும்.
அது சரி, அது சரி.
பிளைனாக வந்து லைட் கோடாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நல்லா பெருசாக இருக்குது, நல்லா டிசைன்லாம்
நல்லா இருக்குதே. இல்ல புதுசு புதுசா வர வச்சிருக்கீங்களா பாய்?
எல்லாம் புதுசாக. நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஒரு தாட்டி எல்லாமே அப்டேட் ஆயிரும்.
அப்டேட் ஆயிடும். பழசு கேட்டீங்கன்னா திரும்பி ஸ்டாக் இருக்குந்தா தான் கொடுப்பீங்க.
பழ இல்லைன்னைக்கே வேற வந்து அதே இதில் வேற வந்து கொடுத்துருவோம் உங்களுக்கு, வேற மாடல்.
வேற மாடல் இருக்கும். சரி, அப்பப்போ அப்டேட் ஆயிட்டே இருக்கும்.
அதே அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஒரு 2 வாரம் கணக்கு.
சரி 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 சரி.